அடியே மரகதம், மரகதம், கூப்பிட்டா ஒரு செவைக்கு என்னன்னே கேட்க மாட்டா. காட்டு கத்தா கத்துனாலும் இவளுக்கு காது கேட்குதா இல்லை கேட்கலையா, கேட்காத மாதிரியே நடிக்கிறாள் என்னன்னே தெரியல. மற்ற ஏதாச்சும் குசு குசுன்னு பேசினா மட்டும் நல்லா காது கேட்குது, காட்டு கத்த கத்துனா என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. அடியே செவிடி, என்னடி பண்ற வீட்டுக்குள்ள?
என்னங்க என்னங்க பிரச்சனை? வீட்டுக்குள்ளே எனக்கு வேறு வேலையே இருக்காதா? நீங்கள் கூப்பிட்டோன்னு குடு குடுன்னு ஒடியாந்துடணுமா? என்ன என்ன விஷயம் சொல்லுங்கள். உங்களுக்கு டீ தானே, அதையும் போட்டுக்கிட்டு இருங்க. டீ சத்த லேட் ஆகிடக்கூடாதே, பரப்பிய. இப்போ தானே வந்தீங்க, சத்த போட்டு தானே கொதிச்சுக்கிட்டு இருக்கு, கொதிக்க வேணாமா?
அடி இவ ஒருத்தி டீலாம் ஒன்றும் இல்லடி. என் மக ஃபோன் பண்ணால, உன் மக பிருந்தா ஃபோனே பண்ண காணுமே 2 நாளாக, என்ன நீனு ஃபோன் பண்ணியா? சரி இன்னைக்கு பண்ணுவா நாளைக்கு பண்ணுவான்னு பார்த்தா ஃபோனே பண்ண காணோம், என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
ஆமாங்க, ஃபோனு தான் பண்ணல. நான் தான் பண்ணுவோன்னு நினச்சேன். அப்புறம் அவள் ஊருப்பட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளே ஃப்ரீ ஆகிட்டு பண்ணுவா அப்படின்னு தான் நானும் விட்டுட்டேன். பார்த்தா 2 நாளாக ஃபோனே பண்ணல. ஃபோனில் எதுவும் காசு முடிஞ்சு வச்சா என்னன்னு தெரியலையே. அப்படி இருந்தாலும் 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவாளே, நான் ஃபோன் பண்ண மாட்டேம்மா காசு முடிய போகுது அப்படின்னு சொல்லிடுவா. ஒன்றும் சொல்ல காணோம், என்னன்னு தெரியலை.
சரி நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நாளைக்கு வேலையும் இல்லை, என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அவளையும் போய் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. அவளும் எங்கே இங்கே வார மாதிரியா இருக்கா. அவள் இங்கேருந்து வந்தால் அம்புடுத்தான் ஒரு நாள் கூட இருக்க விட மாட்டா. உங்கள் மாமியார் வீட்டில் வேலை கிடக்கு அப்படியே போட்டுட்டு போட்டுட்டு போயிரு அப்படின்னு. அவள் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வீட்டில் வேலை பார்த்தாங்களோ தெரியல. வேலைக்காரி மாதிரி போய் கிடக்குறா, பூரா பகலாக கிடந்து கஷ்டப்படுறா. நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் சரியா?
சரிங்க போகலாம். இருந்தாலும் உங்கள் மாமியார் ஒரு மாதிரி பேசுவாங்க. போனால் ஒழுங்காக கூட பேச மாட்டாங்க. ஆள் பார்த்து பேசுவாங்க. அதையும் சங்கட்டமாக இருக்குது அங்கே போகிறதுக்கு. வேறு என்ன?
அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லு? அவள் ஒழுங்காக பேசலுங்கிறதுக்காக நம்ம பிள்ளைய நம்ம பார்க்காம இருக்க முடியுமா? அதுவும் பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு, பொம்பளை பிள்ளைய பெற்றா அனுசரித்து தாண்டி போகணும். என்னதே பண்ணாலும் தொடச்சிக்கிட்டு தான் இருக்கணும். அதுக்காக போகாமல் இருக்க முடியுமா சொல்லு? நம்ம பிள்ளை அங்கே என்ன கஷ்டப்படுதோ, நம்ம இப்போ ஒரு நாள் போய் இருக்கிறதுக்கு இவ்வளோ சங்கட்டப்படுறோம். பிள்ளை என்ன கஷ்டப்படுதுன்னு தெரியல. இல்லை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நீ ரொம்ப சலிச்சுக்காத, நான் தான் வாரேன்னு சொல்லல. அப்புறம் என்ன உனக்கு ஒன்று என்ன ஒரு வாரம் அங்கேயே இருக்க சொன்னாங்க.
நான் தான் இந்த சம்மணம் வேணாம் வேணான்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு நீங்கள் கேட்டீங்களா? நம்ம தகுதிக்கு ஏற்ற சம்மந்தமாக பார்க்கணும். நம்மளோட கொஞ்சம் ஒசந்தவங்களாக இருந்தாலும் நம்ம கீழே பணிஞ்சு தான் இருக்கணும். இதோட நமக்கு தகுதியாக இருக்கவங்கள பார்த்தா நம்ம சரிசமமாக இருந்து என்ன ஏதுன்னு கஷ்டமோ நஷ்டமோ கேட்கலாம். இங்கே அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதானே நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. நான் சொன்னால் எங்கே உங்களுக்கு கோவம் தான் பொறுத்துக்கிட்டு வரோம். என் பொண்ணு நல்லா பெரிய இடத்துல இருக்க போகிறா. வீடு மட்டும் பெருசாக இருந்தால் பத்தாது, மனுஷ குணமும் பெருசாக இருக்கணும். அதை புரிஞ்சுக்கோங்க. எங்கே உங்களுக்கு புரிய போகுது? ஒத்த பொம்பளை பிள்ளைய பெற்று இப்படி கொடுத்துட்டு கஷ்டப்படுறோம்.
குடும்பம் நல்ல குடும்பம்டி. அவங்க அம்மாதே ஒரு மாதிரி, மற்றபடி பசங்க 3 பேருமே தங்கமான பசங்க. அவங்கள நம்பி தான் பொண்ணு கொடுத்தேன். நான் விசாரிக்காம கொடுப்பேன். எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டேன். பையன் நல்ல பையன் தான் சொன்னாங்க. இப்போ கூட என்ன பையன் நல்லா தானே பார்த்துக்கிறா. அவங்க அம்மா ஒரு மாதிரி. அதுக்காக என்ன பண்ணுறது? வீட்டில் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? அந்த மாதிரிலாம் கட்டி கொடுக்கணும்னா நம்ம பொண்ணு நம்ம வீட்டிலே தான் வச்சுக்கணும். ஆனால் உன்னா நீ இதை ஒன்று சொல்லிடுவேன்.
ஆமாம், நான் ஏதாச்சும் சொன்னான்னா இதை எப்பயாச்சும் சொல்லி இது பண்ணிடுவீங்க. எல்லாரும் நல்லவங்களா இருந்தால் தான் தேவையில்ல. மாமியா எங்கே அவர் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாரு விட்டுட்டு. அவங்க மாமியா தானே கூடவே இருந்து சித்திரவதை பண்ணுறா. அதை அவர் என்ன கண்டுக்கிட்டு சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வந்து கேட்கவா செய்கிறாரு? எனக்கு என்னன்னு தானே இருக்கிறாரு. என் புள்ள தானே கஷ்டப்படுது. உங்களுக்கு என்ன எல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. பொம்பளை கஷ்டப்படுறாங்க பொம்பளைகளுக்கு தானே தெரியும். உங்களுக்கு என்ன? போங்க, நாளைக்கு தானே போகணும். காலைல நான் கிளம்புறேன், நீங்களும் கிளம்பிடுங்க.
என்ன கவினை ஆளே காணோம், எங்கே போனேன்? கோச்சிட்டு கீச்சிட்டு போயிட்டானா? காலைல திட்டினமே, அதுக்காக கோச்சிட்டு போயிட்டானோ? நமக்கு போர் அடிக்குன்னு சொல்லி தையல் கிளாஸில் சேர்த்து விட்டேன். நம்ம போயிட்டு முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆளையே காணோம். கவினு கவினு எங்கேடா போயிட்டேன் சொல்லாமல் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னால் வீடு கூட திறந்தானே கிடக்கு. நம்ம வரவும் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டானோ?
ஓய் செல்லக்குட்டி, இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? போன முத நாளே இவ்வளோ லேட்டாக வந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? நானே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நீ நல்லா புது ஃப்ரெண்டு கிடைக்கும் பேசிட்டு வரியா?
டேய், நீ எங்கேடா போன? வீடு அப்படியே திறந்து போட்டு களவாணி வந்து எதையும் அள்ளிட்டு போனால் கூட உனக்கு தெரியாது போலயே.
ஆமாம், இங்கே களவாணி வந்து அள்ளிட்டு போகிற அளவுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. உன் துணியும் என் துணியும் தான் இருக்குது. அதை வேணால் அள்ளிட்டு போய் போட்டுக்கிட்டா போட்டுக்கிட்டோம். அப்போ வாச்சும் நம்ம புது ட்ரெஸ் எடுக்க வேணுமாப்பா. அம்புட்டு பழசாதையும் கிடக்கு. வேற இங்கே அள்ளிட்டு போகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை தாயி. சாமானும் கொஞ்சம் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை தாயி. அந்த தைரியத்தை தான் திறந்து போட்டேன். அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்து உன்னை தூக்கிட்டு போனாதே, உன்னை தூக்கிட்டு போனாலும் வெயிட்டு தாங்காமல் கீழே போட்டுருவாங்க, அதுவும் முடியாது. அப்புறம் நான் எதுக்கு கவலைப்படணும்னு சொல்லு.
டேய், இருந்தாலும் உனக்கு ரொம்ப தான்டா. என்னை தூக்கிட்டு போக முடியாதோ அவங்கனால ரொம்ப தான் ஓவராக பண்ணுறேன். இப்போ என்னமோ கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன், அதுக்காக ரொம்ப ஓவராக பண்ணுறேன். நீ என்னமோ ஒல்லியாக இருக்க மாதிரி. நீனு நல்லா எலும்பாக தான் இருக்க. உன் எலும்பெல்லாம் தூக்க முடியுமா மனுஷன்? ஆமாம், கிச்சனுக்குள்ளே போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அது ஒன்றும் இல்லை செல்லம், என் பொண்டாட்டி வர லேட் ஆயிடுச்சா, பாவம் வரும்போதே டயர்டாக வருவா. அவளுக்கு சூடாக சுட சுட இஞ்சி டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும்ல, நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும்ல. அதனால தான் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருந்தால் தானே இன்னும் கொஞ்சம் என்னை சேர்த்து திட்டுவா. வேற எதுக்கு?
என்னடா அது புதுசாக இருக்குது? எப்பவும் போட மாட்டியே, எப்போ வாசம் தானே போடுவேன். அதுவும் உனக்கு ஏதாச்சும் தோணுச்சு தானே போடுவேன். இன்றைக்கி என்ன மூடு மாறிச்சா?
நல்ல வேளை என் மூடை பற்றி தெரிஞ்சுக்க மாட்டியேன்னு நினச்சேன். நீனே என் மூடை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட. அப்புறம் என்ன டீ போடாமலாச்சும் இருந்திருக்கலாமோ? டீ போட்டதுனால தானே நீ தெரிஞ்சுக்கிட்ட.
ஏய், ஒரு மாதிரியா பேசுகிறேன்னா வச்சுக்காத. டீ போட்டுட்டியா? நல்லா இஞ்சி வாசம் வருது, போய் வேகமாக ஊற்றிட்டு வா. நான் போய் ப்ரெஸ் ஆகிட்டு வந்து குடிச்சிட்டு சத்த படுத்தா நல்லாயிருக்கும்.
அடியே என்னடி, உனக்காக ஆசை ஆசையாக டீ போட்டு வச்சிருக்கேன், டீயை குடிச்சிட்டு படுக்க போகிறேன்னு சொல்கிற. வெளியில் போகலாமா?
வெளியிலையா போகலாமே. அப்போ நைட்டு சாப்பாடு கட்டா நைட்டு வெளியிலே வாங்கி தந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்கி தரேன் வாங்கி தரேன் வா. உனக்கு வாங்கி தந்ததே இல்லையாடி.
ரொம்ப கோச்சிக்காதடா, வாடா.
அப்புறம் செல்லம், மாமா உனக்கு ஆசையாக டீ போட்டல, களைப்பாக இருக்குது, உன்னை ஒன்றும் குடுவேன்.
கொடுக்கவா? என்ன கொடுக்க? என்ன கடை எதுவும் வேணுமா?
டீ ரொம்ப பண்ணாதடி, குடுனா உனக்கு தெரியாதா? ஒரே ஒரு உமா குடுவே, ரொம்ப நாளாச்சுல, நீனும் தரவே மாட்டேங்கிற.
உன்னை நான் போட சொன்னேன்னா நான் போட சொல்ல வேலையே நானும் தர முடியாதுப்பா. நீ இதுக்கு அந்த மாதிரி ஐஸை பண்ணி உன்னை நான் வேலையே பார்க்க சொல்கிறதில்ல. உன்னை யார் டீ போட சொன்னதே போய் நீனே குடிப்போ, எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏய் நீ உடுக்காட்டின்னு பரவாயில்ல, நானாச்சும் கொடுக்குறேன்டி, அதையாச்சும் வாங்கிக்கிடி.
ஆசை தோசை அப்பள வடை நல்லா வருவிய, வாங்க போங்கன்ட்டு.
இருடி, உன்னை நான் விட்டு கவனிச்சுக்கிறேன்.
என்னவ நைட்டு என்ன சாப்பாடு செய்யறதுன்னு கூட கேட்க காணோம். காலைல திட்டிட்டு கோவத்தில் இருக்காளோ? அப்பெல்லாம் இருக்க மாட்டாள், டெய்லி வாங்குறதானே இவளுக்கு பழகி இருக்கணுமே. அப்பெல்லாம் ரோசை பட்டலாம் இருக்க முடியாது.
வரட்டும் வரட்டும், நான் போக போக கொஞ்சம் கூட மரியாதைங்கிறதே இல்லை. ஏதாச்சும் ஒரு பேச்சு வச்சோன்னா அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போய் உட்காந்துறேன். என்னதே இவெல்லாம் என்ன நின்று குடும்பம் நடத்த போறாலும் தெரியல. நம்மளே நம்ம மாமி அந்த பாடு படுத்தினா நம்மளும் வேலையை பார்த்து வரல. இப்போ என்னமோ சிரித்துக்கிறாளுங்க, வேலைக்கு போகாதுன்னு சொன்னேன், அது ஒரு குத்தமா. இங்க வரட்டும்.
என்னம்மா தனியா உட்காந்துருக்க, இன்னும் யாரும் வரலையா? நான் என்ன சீக்கிரமா வந்துட்டேன்?
அது ஒன்றும் இல்லைடா, நான் எங்கே இந்த வீட்டை தனியாக தானே உட்காந்துருக்கேன். யார் இருந்தால் என்ன கவனிக்க போறா, இல்லைன்னா யார் கவனிக்க போறா? இருந்தாலும் தனி மரமாக தானே இருக்கு. இந்த மனுஷனும் போன வர ஆளே காணோம், எங்கே போறானே தெரியல. ஆமா, உன் பொண்டாட்டி என்ன தான் நினச்சிக்க, என்ன சாப்பாடு செய்யுதுன்னு கூட கேட்கல. வாடகை கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன், என்ன வயசுக்கு செய்யலாம்னு நினைக்கிறல.
சரி, ஏதோ ஒரு சாப்பாடு செஞ்சுட்டு போட்டுமே விடு. எல்லாம் டெய்லியும் உன்னை கேட்டு செய்யணும். டெய்லியும் உன்னை கேட்டு செஞ்சாலும் அவளுக்கு போர் அடிச்சிடாதா? நீ செய்ய சொன்னா என்ன அந்த சப்பாத்தி எதையும் சொல்லுவேன், வேற என்ன சொல்ல போற? அவளே அதே செஞ்சாலும் செஞ்சிருவா, நீ சும்மா இரு.
ஏண்டா நான் பெரிய மனுஷன் இந்த வீட்டில் ஒருத்தி எதுக்குடா இருக்கேன்? எல்லாத்துக்கும் என்ன கேட்டு தானே செய்யணும். ஒரு துரும்ப அந்த பக்கம் நகர்த்தி வைக்கனாலும் என்னை கேட்கணும், அத்தை அந்த பக்கம் எடுத்து வைக்கவா அப்படின்னு கேட்கணும். நான் சரின்னு சொன்னாலே வைக்கணும், இல்லைன்னா வைக்கக்கூடாது. சாப்பாடு என்ன கேட்காம எப்படி செய்வா? இங்கே வரட்டும். என்ன அவ அதிகாரமா போச்சா?
சின்னம்மா வந்தோதுன்னு ஆரம்பிக்கிறா. அவ என்ன இந்த வீட்டு மருமக தானே, அதுவும் மூத்த மருமக. உனக்கு அடுத்து அவ தானே எல்லாம் பொறுப்பா பார்க்கணும். என்னமோ சாப்பாடு செய்யறதுக்கு ரொம்ப இது பண்ற. ஊர்பட்ட வேலை அவ தான் பார்க்கறா. போய் ஊட ஒத்தாசையா நிற்க யாராச்சும் இருக்கீல? அதுவும் இல்லை. அது நீங்க சொல்றதே செய்யணும். மெனு கார்டு கொடுங்க, அவ என்ன செஞ்சு கொடுக்கட்டும். அவ என்ன இங்கே வேலைக்கா இருக்கா? நீ சும்மா அவளை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காது. மனுஷனை வந்தோடனே நிம்மதியா இருக்க விடுறீங்களா?
அது இல்லைடா, நான் எல்லா சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவேன். இந்த வாணி ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறா. அதனால தான் அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தானே தெரியும். திடீர்னு சமைச்சு வச்சு அவள் சாப்பிடலன்னு என்னடா பண்ணுது? அதனால தான் கேட்டு செஞ்சா அவளுக்கு பிடிக்காததை செய்யாதேன்னு சொல்லிட்டு வேற எதுக்கு நீ எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற?
அம்மா இப்போ 2 மாசம் ஆச்சு உன் சின்ன மருமக வந்து. அவளுக்காக இவ்வளவு யோசிக்கிறியே, பிருந்தாக்காக என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கியா? ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கியா? இல்லை தலைவலிக்குதா சத்த படுத்து இருந்துச்சு அப்புறம் வேலை பாருன்னு சொல்லியிருக்கியா? வேலை பார்க்கலைன்னா திட்டுவேன், பார்த்தாலும் ஒழுங்கா பார்க்கலைன்னு சொல்லி திட்டுவேன். எதுக்காச்சும் அவளை திட்டாம இருந்திருக்கியா? சின்ன மருமக மேல உள்ள பாசம் துளியாச்சும் அவ மேல இருக்கா? இப்போ இவளுக்கு பிடிக்காத சாப்பாடு செஞ்சிருவான்னு நீ இவ்வளவு பயப்படுற. அவளுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா பிருந்தாக்கு?
அவள் தான் எல்லா சாப்பாடுமே சாப்பிடலடா. அவளை பற்றி எனக்கு தெரியாதா? எதையும் ஒதுக்க மாட்டா, எல்லாத்தையுமே சாப்பிடுவா. மிச்சம் மீதி கிடந்தாலும் அவள் தான் சாப்பிட்றா. அவளுக்கு எல்லாமே பிடிக்கும்டா.
அவளுக்கு எல்லாமே பிடிக்கும்னு இல்லைம்மா, மிச்சம் மீதி கிடந்தா நீனா சாப்பிட மாட்டே ஆகாதுன்னு சொல்லிடுவேன். நாங்களும் வெளில போகிறனால பழசை கொண்டு போகக்கூடாதுன்னு எங்களுக்கும் தர மாட்டேன். வீணா போயிருமே, காசை கொடுத்து வாங்கி வீணா போயிருமே. அவள் எல்லாத்தையும் சாப்பிட, அவளுக்கு பிடிக்காதையும் சாப்பிட்டு பழகிருக்கா. உன் சின்ன மருமகள்கிட்ட இந்த மாதிரி இருக்க சொல்லு, பழசை சாப்பிட சொல்லு, பிடிக்காத சாப்பிட சொல்லு, பார்ப்போம் உன் சின்ன மருமக சாப்பிட்றாளன்னு. அதுக்கப்புறம் வந்து இவளை அதிகாரம் பண்ணு. கொஞ்சம் ஏமாளியா இருந்துட்டா போதுமே, தலையில மிளகா அரைச்சிருவி. அவ பொறுத்து பொறுத்து போறதுக்கு நீ ரொம்ப தாம்மா பண்ற. சின்ன மருமக மேல இம்புட்டு பாசம் இருக்கு, அவ மேல வைக்க மாட்டேங்கிற. எல்லாம் காசு தானே, நீ என்னையும் அப்படித்தானே நடத்துவ இப்ப நாளைக்கு.
என்னடா நீயும் அவளும் ஒன்னாடா? அவள் வேற வீட்டில் வந்து வந்தவ, நீ என் வயிற்றுல பிறந்த பிள்ளைடா. உன்னை போய் நான் அப்படி நினைப்படா? நீங்கள் மூணு பேரும் எனக்கு ஒரே மாதிரி தான்டா.
என் பொண்டாட்டி தானே அவ, என் சனசல் தானே அவனையும் வச்சு பார்க்கணும். அவளை நீங்கள் வேற மாதிரி தானே வச்சு பார்க்குறீங்க. என்னை கொடுக்குற மரியாதையை கொஞ்சமாச்சும் அவளுக்கு கொடுத்துருக்கலாம்ல. அவளே ஒரு மனுஷியை நினைக்கலாம்ல. நீ தான் அப்படிதான் நினைக்கவே மாட்டேங்கிற. என்கிட்டயே அவளை பற்றி எப்படி எப்படி பேசுகிற. அப்போ நான் போனதுக்கப்புறம் எப்படி எப்படிலாம் பேசுகிறேன். சிவா சொல்லும் போது கூட நம்பலை, நீ இப்படிலாம் பேச மாட்டேன், நம்ம அம்மா அப்படி பேச போது இவன் ஏதோ விளையாட்டு பிள்ளைத்தனமாக பேசுகிறேன் அப்படின்னு நினச்சி இப்போ தானே தெரியுது நீ எப்படிலாம் பேசுகிறேன்னு. விடுமாங்கிட்டு நான் என்ன இதில் வந்தோன்னோ அதுவே போச்சு. நான் போய் படுக்கிறேன்ட்டு.
இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்னு இப்படி குத்தமா போறேன். என்ன சாப்பாடு செய்யறேன்னு சொல்லவே இல்லை. வாணிக்கு பிடிச்சதா செய்ய சொல்லுங்கன்னதே இவனுக்கு குத்தமா போச்சு. அவள் சம்பாதிக்கிறா, அவளுக்கு பிடிச்சதானே செஞ்சு கொடுக்க முடியும். வீட்டில் சும்மாதே இருக்கா. அவ சொன்னா இவனுக்கு இவ்வளோ கோவம் வருது. பொண்டாடி சொன்னா புருஷனுக்கு அப்பா பாப்பா இது தாங்காதுப்பா.
அத்தை எங்கத்தை அவர் பேச்சு குரல் மாதிரி கேட்டுச்சு, வந்த மாதிரி இருந்துச்சு. டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அவளை காணோம். வேற யாருமா வந்து பேசினாங்க? அவர் குரல் மாதிரி தானே இருந்துச்சு.
அவன் தான் வந்தேன், வந்து முடியலன்னு போய் படுத்துட்டேன், தலை வலிக்கிறேன். உன்னை கட்டின அப்புறம் தலைவலி வராமல் என்ன பண்ண? போ, அந்த டீயை நீமே போட்டு குடி போ. எல்லா நிம்மதியும் கெடுக்கிறேன்.
நான் என்னத்தை பண்ணி சும்மா சும்மா என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கியே? அவர் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. நான் அப்போ தான் கிச்சன்லேருந்தே வரேன், அதுக்குள்ளே என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
உன்னால தாண்டி எனக்கு அவனுக்கு சண்டை. என்ன சாப்பாடு செய்யணும்னு என்று கேட்டியாடி. வாணிக்கு பிடிச்சதா பார்த்து சமை. இந்த பூரி இந்த மாதிரி என்ன ஐட்டம் போட்டுறாத, வெண்பொங்கல் செய்யாத, அவ சாப்பிட மாட்டா. அப்புறம் இட்லி ஊற்றாத, அவளுக்கு தனியாக தோசை ஊற்றி கொடு என்று கேட்டு செய்யாத, அவளுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடு, சரியா?
ஐயோ அத்தை, டெய்லி நீங்கள் சப்பாத்தி தானே கேட்பீங்க. நான் சப்பாத்தி மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பிசைஞ்சிட்டேன். ஒரு நாள் மட்டும் சப்பாத்தி சாப்பிட சொல்லுங்கள். என்ன சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்களா? பூரி தானே சாப்பிட மாட்டாங்க.
அவளுக்கு சப்பாத்திலாம் பிடிக்காதாண்டி, சாப்பிட மாட்டாள். அது சிக்கன் கிரேவி இருந்தால் தான் சாப்பிடுவான், இல்லைன்னா சாப்பிட மாட்டான்.
அத்தை, நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சு உருளைக்கிழங்குலாம் அவிய போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுட்டேன். முன்னாடியே வச்சுட்டேன். சப்பாத்தி போட அப்புறம் லேட் ஆகுமே, யாரும் ஒத்தாசை கூட வர மாட்டேன். அதனால செஞ்சுட்டு இப்போ வந்து சொல்கிறீங்க நீங்கள். போங்க தேங்க, ஒரு நாள் சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க, நீ சிக்கன் வச்சு தான் சாப்பிடுவாங்களா? இல்லாட்டினா இட்லி ஊற்றி தரேன். தோசைனா என்னால் ஊற்ற முடியாது. எவ்வளோ நேரம் நிற்கிறேன்? சப்பாத்தி போடுறதுக்கும் நிற்கணும், தோசை ஊற்றுறதுக்கும் நான் நிற்கணுமா?
முன்னாடி வர வர ஏற்று பேசுற, சொன்னதை மட்டும் செய்டி.
அப்படி உங்கள் ஆசை மருமகளுக்கு பிடிச்சதையும் செஞ்சு கொடுக்கணுமா? நீங்களே போய் செஞ்சு கொடுங்க போங்க. இல்லைன்னா உங்கள் மருமகளை செஞ்சு வச்சுக்கோங்க. சும்மா என்னையே வேலை வாங்கிட்டு இருக்காது. வேலைக்கு போவான்னு கேட்டதுக்கு மட்டும் வேணாம் வேணாம்னு சொல்லிவிட்டு என்னை ஊர்பட்ட வேலை வாங்குறீங்க. இதுக்கு தானே என்னை வச்சிருக்கீங்க கொத்தடிமையா? நானாக செஞ்சு கொடுக்க முடியாது. இருக்கிறத சாப்பிட்றேன்னா சாப்பிடுங்க, இல்லாட்டினா போங்கன்ட்டு. சும்மா எப்போ பார்த்தாலும் நம்மளே நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் வந்து என்ன பேசினான்னு எனக்கு என்ன கேட்காமையா இருந்துச்சு. இப்போ நம்ம மேலே குத்தம் சொல்கிறா. என்ன என்னால் தான் இந்த மனுஷன் தலைவலின்னு உள்ளே போயிருக்காங்க. நீங்கள் பேசுகிறது தெரியாமையா இருக்குது. எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. என் பொறுமையும் கொஞ்ச நாள் தான். அது என்னைக்கு பூ மாதிரி வெடிக்க போகுதுன்னு தெரில. ஒரு இழுச்ச வாய் கிடச்சா போதுமே, அப்படியே தலையில் முளைய அரைக்கிறதுக்குன்னே திரிவாங்க. நம்ம சின்ன மருமகள்கிட்டலாம் ஒன்றும் இங்கே அரைக்க முடியல, நம்மள்ட்டே தான் அரைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த மருமக கொஞ்சம் காலை வாரி விட்டாதான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும், நம்மளோட அருமை என்னன்னு தெரியும்.
வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இவளுக்கு என்ன திமிரு! அது இன்டர்வியூக்கு தானே போகக்கூடாதுன்னு வேலை கிடைச்ச மாதிரி இந்த ஆட்டம் ஆடுற. வேலைக்கு போகாத மாதிரி இவளை இந்த கிளி கிழிக்கிறாளே. கொஞ்ச நாள் நல்லாதான் இருந்தா இப்போ யார் ஏற்றி விடுறாங்க? இந்த பேச்சு பேசுகிற இவளெல்லாம் வேலைக்கு விட்டா அம்புடுதேன். நமக்கு ஒரு வேலை பார்க்க மாட்டா. உள்ள சட்டம்லாம் பேச இவளை இப்படியே அடக்கி வச்சுக்கிறேன்.